புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் 32. அழகம்மா மாதிரி கோழி குழம்பு வைக்க 5 சில்லாவிலும் ஆளில்லை என்பது அவர் நம்பிக்கை. அழகம்மாள் என்றைக்கு படுக்கையில் விழுந்தாலோ அன்று முதல் கோழி குழம்பு வைப்பது பேயத்தேவர்தான். வேறு யார் வைத்தாலும் விளங்காது அவருக்கு. அழகம்மா கைப்பதம் அவருக்கு வரும். முருகாயி கவுத்து வைத்திருந்த வெடக்கோழியை அறுத்து ரத்தத்தை தரையில் விட்டு சாமிக்கு என்றார். உசுறு அடங்கி ஓய்ந்ததும் பறிக்க ஆரம்பித்தார். ரெக்கை முடி மட்டும் கெட்டியாயிருந்தது. செத்த பிறகு எதுக்கு இந்த புடி சாதகம் என்று கோழியை திட்டினார். உள் இறக்கை குறுமுடி ஒவ்வொன்றாய் நீக்கினார். செல்லத்தாயி தன் விருந்து தயாராவதை வேடிக்கை பார்த்து கொண்டே இருந்தாள். அது ஒரு சொகம். சோளத்தட்டையில் வைக்கோல் பரப்பி தீ மூட்டினார். வலக்கையால் கோழிக்கால் தூக்கி பிடித்து இடக்கையால் தீயை தள்ளி கோழியை வாட்டத் தொடங்கினார். கோழியின் சர்வ சருமங்களிலும் அனல் பரவுமாறு புரட்டி புரட்டி வாட்டினார். விரலுக்கு சிக்காத குறுமுடிகள் கருகத் தொடங்கின. அந்த கருகல் வாசனையும் நாசிக்கு ருசிதான். அனல் காட்ட காட்ட கலகலவென்று இருந்த கோழி கல்லாய் இறுகத் தொடங்கியது. வாட்டிய பதம் போதுமென்று சுய திருப்தி வந்த பிறகு குத்தி வைத்திருந்த பேயத்தேவர் குதித்தெழுந்து, முருகாயி, அந்த மஞ்சளை கொண்டா என்றார். கோழியின் கழுத்திலிருந்து கால் வரைக்கும் அரைத்த மஞ்சள் அப்பி தடவினார். கொஞ்ச நேரம் காயவிட்டு கோழிக்கு மஞ்சள் நீராட்டு விழா நடத்தினார். ஒரு கைப்பிடி மிளகு, கொஞ்சம் சீரகம், கசகசா, கொத்தமல்லி, பட்டை மிளகா எல்லாவற்றையும் ஒன்று கூட்டி வரட்டு ஓட்டில் போட்டு வறுத்தார். அந்த காரமும் நெடியும் முணுமுணுவென்று மூக்கில் ஏறினாலும் அந்த கலப்பு மணம் ஒரு அலாதியான சுகந்தான். வறுபட்ட மிளகு வெடிக்கிற பதம் வந்தபோது வறுப்பதை நிறுத்தினார். ஒரு மிளகை எடுத்து பல்லிடுக்கில் போட்டு கடித்து பதம் பார்த்து கொண்டார். எண்ணி 20 வெங்காயம் குழைய வதக்கி அரைத்து வைத்து கொண்டார். தயார் நிலையில் சரக்குகளை உசார்படுத்திவிட்டு கோழியை தூக்கி பீக்கத் தொடங்கினார். சொன்னபடி கேட்டது சுட்ட கோழி. அக்கக்காக கலன்று வந்தது. மொத்தம் சுத்தம் செய்து கழிப்பவை கழித்த பிறகு எலும்பு, கறி, ஈரல் அனைத்தையும் அரைத்த ஜாமான்களோடு கலக்கினார். நல்லெண்ணெய் கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றி பிசறி உப்பும் போட்டார். வேணுங்கிற தண்ணீர் சேர்த்தார். பாத்திரத்தை அடுப்பிலேற்றி கொதிக்க வைத்தார். அது கொதிக்க கொதிக்க வீட்டையே தூக்கியது குழம்பு வாசனை.